Thaiveedu, Apr 2023. வதிவிடக் காப்புறுதி. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. உங்கள் மிக உயர்ந்த சொத்து உங்கள் வீடும் உடைமைகளும் ஆகும். எனவே அவற்றை காத்துக்கொள்வது உங்கள் தலையாய பொறுப்பு. சொந்தமாகவோ வாடகைக்கோ உங்கள் வீடு அல்லது அடுக்குமாடி கூடம் எதுவானாலும் அவற்றில் அனர்த்தத்தால் ஏற்படும் அழிவுகளின் இழப்பை ஈடு செய்ய உங்கள் வீட்டு காப்புறுதி உதவும். ஒன்டாரியோ மாகாணத்தை பொறுத்தவரையில் வீட்டு வாடகை காப்புறுதிகள் சட்டப்படி பெற்றிருக்க வேண்டும் என்பதில்லை. ஆனால் வங்கிகளும் கடன் கொடுப்பவர்களும் காப்புறுதி இருக்கிறதா என கவனித்த பின்புதான் கடன் கொடுப்பார்கள். வாடகை வீட்டு உரிமையாளர்களும் தமது வாடிக்கையாளர் உடைமைகளுக்கு காப்புறுதி உள்ளதா என அவதானித்துத்தான் வாடகைக்கு விடுவார்கள். அதே போன்றே அடுக்குமாடி உரிமையாளர்களும் காப்புறுதி உள்ளதா என அவதானித்த பின்பே குடியேற அனுமதிப்பார்கள். இங்கு வெவ்வேறு வகையான பல வீட்டு காப்புறுதிகள் உள்ளன. அவற்றை சற்று விரிவாக தனித்தனியாக கவனிப்போம். வீட்டு காப்புறுதி. இவைகள் தனியார் வீடுகளை காப்புறுதி செய்யும். வீடு வாங்குபவர்கள் தமது வீட்டையும் உடைமைகளையும் இழப்புகளிலிருந்து காப்புறுதி செய்வதுடன் பொறுப்புடைமையையும் ஈடு செய்யும். ஒரு சராசரி வீட்டு காப்புறுதியானது களவு மற்றும் புயல், வெள்ளம் போன்றவற்றால் வரும் இழப்புகளை ஈடு செய்யும். வீட்டு உரிமையாளர் காப்புறுதி பெறுவதில் கவனிக்க வேண்டிய விடயங்கள். ஒரு வீட்டு உரிமையாளராய் இருப்பவர் பொருளாதார காவலராகவும் பாதுகாவலராகவும் இருக்க வேண்டும். ஒரு வீடு இருந்தால் கிரமமாக பல விடயங்கள் செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கும். பராமரிப்பு வேலைகள் இருக்கும். வீடுகள் பொறுப்புடன் பராமரிக்காவிடின் உங்கள் காப்புறுதி அமைப்பு காப்புறுதி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியும் அல்லது வருட கடைசியில் புதுப்பிப்பதற்கு மறுக்கவும் முடியும். வீட்டு பராமரிப்பில் கவனிக்க வேண்டிய விடயங்கள். கூரையின் தராதரத்தை கவனமாக கவனியுங்கள். கூடியது 20 வருடங்களுக்கு ஒரு முறை கூரையை புதுப்பிக்காவிடின் கூரை ஒழுகத் தொடங்கும். இதனால் உங்கள் பொருட்களுக்கு பழுது ஏற்படுவதுடன் அத்திவாரமே ஆட்டம் காணலாம். சுவர்களில் ஏற்படும் வெடிப்புகளையும் பழுதுகளையும் உடனே திருத்திவிடுங்கள். சுவர்கள் சுகமாக இருப்பின் வீடு குளிராமல் இருக்கும். சிறு வெடிப்புகள் காலப்போக்கில் வீட்டையே ஆட்டம் காண வைக்கும். சிறு வெடிப்புகள் அத்திவாரம் பழுதடைவதால் பெரும்பாலும் ஏற்படுகிறது. தக்க தொழில் வல்லுநருடன் தொடர்பு கொண்டு அவற்றை திருத்திக் கொள்வது அவசியம். கூரையின் நீர்வடி குழாய்கள், வாய்க்கால்கள் இலையுதிர் காலத்தில் அடைபடா வண்ணம் துப்பரவு செய்தல் மிக அவசியம். அந்த தருணத்தில் தவறவிட்டாலும் இலை துளிர் காலத்தில் ஒன்டாரியோவில் அதிக மழை பெய்வதனால் அக்காலத்தில் மழைநீர் வடியும் குழாய்கள் துப்புரவாக இருக்க கவனித்துக் கொள்ளுங்கள்.
கழிவுநீர் குழாய்களை பராமரிப்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாகும். கழிவுநீர் குழாய்கள் அடைபடுவதால் பெரும் நஷ்டம் ஏற்படுவதுண்டு. முக்கியமான விடயமாக பொரித்த எண்ணெயை சமையலறையில் கொட்டுவதால் குழாய் அடைபடுவது சகஜம். காப்புறுதி செய்தவரான நீங்களே கழிவுநீர் குழாய் அடைப்புக்கு காரணமாய் இருந்தீர்கள் என்றால் உங்கள் கேட்பனவு மறுக்கப்படலாம் என்பதனை மறக்க வேண்டாம். அடுக்குமாடி காப்புறுதி, கொண்டோ இன்சூரன்ஸ். நீங்கள் வசிக்கும் கட்டடத்திற்கு ஒரு காப்புறுதி இருப்பினும் அடுக்குமாடி காப்புறுதியானது உங்கள் மனையின் உள்ளே உள்ளவற்றையும் உங்கள் பொறுப்புடைமை இழப்பீடுகளையும் ஈடு செய்யும். அது அடுக்குமனை உரிமையாளரால் பெறப்பட வேண்டும். இங்கு பொறுப்புடைமை என்பது உங்கள் கவலையீனத்தால் ஏற்படும் இழப்புகளை ஈடு செய்வதாகும். ஒரு அடுக்குமனை கட்டட காப்புறுதி தங்கள் உடைமைகளை காப்புறுதி செய்யும் என சிலர் தவறாக எண்ணுவதுண்டு. அக்காப்புறுதி கட்டடத்திற்கு ஏற்படும் இழப்புகளையும் பொது இடங்களான படிக்கட்டுகள், கூரை, நீச்சல் தடாகம், நடைக்கூடம் ஆகியவற்றைத்தான் காப்புறுதி செய்யும். அது மட்டுமல்லாமல் அத்தகைய இழப்பிற்கு நீங்கள் தான் காரணமாய் இருப்பின் உங்களிடமிருந்து அறவிடவும் முடியும். அத்துடன் அடுக்குமனை காப்புறுதி கட்டணத்தை உங்களிடமிருந்து பெறப்படும் பராமரிப்பு தொகை மூலமே செலுத்தப்படுகிறது. பொதுவாக அக்காப்புறுதி உங்கள் சொந்த குடியிருப்பு பகுதியில் ஏதும் இழப்பு ஏற்பட்டால் அதற்கு நஷ்ட ஈடு கொடுக்காது என்பதுடன் உங்கள் தவறால் வேறு யாராவது குடியிருப்பாளருக்கு நஷ்டம் வரின் அதை ஈடு செய்து பின் உங்களிடமிருந்து அறவிடுவார்கள். அத்தொகையை உங்கள் தனிப்பட்ட அடுக்குமனை காப்புறுதி தான் ஈடு செய்யும். அடுக்குமனை காப்புறுதி இடத்திற்கு இடம் வேறுபடுவதுண்டு. இதனால் நீங்கள் அடுக்குமனையில் ஒரு வீட்டை வாங்கும் வேளையில் பொது காப்புறுதியையும் கேட்டு பெற்றுக்கொள்ள உரிமையுண்டு. அதனை கவனமாக வாசித்து அதற்கு ஏற்றபடி உங்கள் சொந்த காப்புறுதியை பெற்றுக்கொள்ளுங்கள். சில அடுக்குமனை கூட்டுத்தாபனம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு காப்புறுதி செய்ய வேண்டும் என விதிகள் விதிப்பதுண்டு. இவற்றை உங்களால் வாசித்து விளங்கிக் கொள்ள முடியாத வேளையில் நீங்கள் உங்கள் காப்புறுதி முகவருடைய உதவியை நாடலாம். வாடகையாளர் காப்புறுதி. இது அடிப்படையில் உடைமைகளுக்கான காப்புறுதியாகும். அதாவது எங்கு வசித்தாலும் அந்த வதிவிடம் அவர்களுடைய உடைமை அல்ல. அதேவேளை பொறுப்புடைமை இழப்புகளை ஈடு செய்யும். இந்த வாடிக்கையாளர் காப்புறுதி உதாரணத்திற்கு நீங்கள் சமைக்கும் போது தீப்பற்றி எரிந்து வீட்டிற்கு ஏற்படும் இழப்புகளை இக்காப்புறுதி ஈடு செய்யும். அது மட்டுமல்ல, அந்த தீ அடுக்குமாடி வீட்டிற்கு பரவினால் அதற்கும் நீங்கள் பொறுப்பாதலால் அதனையும் ஈடு செய்யும்.
வாடகையாளர் காப்புறுதி உங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் குறுக்காக இருந்த ஒரு பொருளில் தடக்கி விழுந்தால் அவருடைய வைத்திய செலவு போன்றவற்றிற்கு நீங்கள் பொறுப்பு என்பதனால் அதனையும் ஈடு செய்யும். எத்தகைய காப்புறுதி எடுப்பதானாலும் ஒரு காப்புறுதி முகவருடன் விளக்கமாக கதைத்து காப்புறுதியை பெறுவதுதான் சிறப்பு. நீங்கள் பெறும் காப்புறுதி தேவையான போது பயன் தர வேண்டும். உங்கள் இல்லம் சிறப்புற வாழ்த்துகிறேன். நன்றி.